அரசு ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் தொண்ணூற்றி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆறு வகுப்பறை புதிய கட்டிடங்கள் திறப்பு. விரைவில் நடுநிலை பள்ளியாக தரம் உயர்த்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் எம்எல்ஏ உறுதி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த மடிவாளம் கிராமத்தில் செயல்பட்டு வரும் அரசு ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் தொண்ணூற்றி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்டுள்ள ஆறு வகுப்பறை கட்டிடங்களை ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் எம்எல்ஏ திறந்து வைத்தார். தனியார் பள்ளிகளுக்கு இணையாக தரத்தில் கல்வி பயிற்றுவித்து ஆங்கில வழி கல்வியுடன் செயல்பட்டு வரும் இந்த பள்ளியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் இவர்களுக்கு போதிய வகுப்பறைகள் இல்லாத காரணத்தினால் கடன் சிரமத்திற்கு ஆளாகி வந்த இந்த நிலையில் இது தொடர்பாக பெற்றோர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகம் நிர்வாகிகள் ஆகியோர் அரசுக்கு புதிய வகுப்பறை கட்டிடங்கள் தேவை குறித்து கோரிக்கை வைத்திருந்தனர். அதனை நிறைவேற்றும் விதமாக புதியதாக சுமார் தொண்ணூற்றி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட ஆறு வகுப்பறை கட்டிடங்களை ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் எம்எல்ஏ மாணவ மாணவியர்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து அந்த பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகள் தாங்கள் அடுத்த வருடமும் இதே பள்ளியில் தொடர்ந்து ஆறாம் வகுப்பு பயில ஏதுவாக பள்ளியை நடுநிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தி தர வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். மாணவர்களின் கோரிக்கையை மனுவை பெற்றுக்கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் இது தொடர்பாக பள்ளி கல்வித்துறை அமைச்சரின் கவனத்திற்கு உடனடியாக கொண்டு சென்று இந்த கல்வியாண்டே நடுநிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.